அனைவருக்கும் வணக்கம். படிக்கும் குழந்தைகள்கிட்ட ஒரு சில விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, என்னோட சூழல் சரியில்லை, என் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியலன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நம்ம சுற்றி பார்க்கும்போது நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு நிறைய குழந்தைகளோட அந்த ஜெயித்த குழந்தைகளோட வரலாறெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளவு கஷ்டப்பட்டு படித்து அவங்க ஐஏஎஸ் ஆகி அந்த நிலைமைக்கு, நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு அவ்வளோ போராடி இருப்பாங்க. அவங்க குடும்ப சூழ்நிலைமை, வறுமை, இல்லை இது ஒருவேளை சாப்பா சாப்பாடு கூட இல்லாதவங்க கூட முன்னேறி இருக்கிறாங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் அவ்வளோ விஷயங்கள் நம்ம கண்லேருந்து தண்ணி வர வச்சிரும். அதுக்கு நம்ம லைஃப் பெட்டர் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் நம்ம லைஃப் சரியில்லை, நம்மளை சுற்றி உள்ளவங்க சரியில்லை அப்படின்னு எந்த ஒரு காரணத்தையும் சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. நேரமே இல்லைன்னாலும் நம்ம நேரத்தை உருவாக்கிக்கணும். நம்ம சூழ்நிலைமை சரியில்லைனாலும் அந்த சூழ்நிலைமையை சரி செய்து நம்ம கொண்டு வர ஆற்றல் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. நம்ம தாண்டி முன்னேறி போனவங்க எத்தனையோ பேர் அடிமட்டத்துலேருந்து தான் முன்னேறினவங்க. அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு பேருக்கு ஒரு சாக்குக்காக ஒரு விஷயத்தை நம்ம சொல்லக்கூடாது. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்மளால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட இப்போது நம்ம இதுவரையும் விட்டுருந்தா கூட இனிமே கூட நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம், எதையுமே நம்ம வந்து தடையாக சொல்லக்கூடாது. அது சரியில்லை இது சரின்னு சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. கிடைக்கிறத வச்சு நேரத்தை நீங்களே உருவாக்குங்க. சூழலை நல்ல விதமாக நீங்களே உருவாக்குங்க. அதுக்கு எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்ட்டு அதை தவிர்த்துருங்க. எதெல்லாம் சேர்க்கணுமோ அதை சேருங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நேரம் கிடைக்கும், ஆற்றல் கிடைக்கும், படிக்கிறதுக்கான மனநிலை நமக்கு அமையும். நன்றி.